YEES ACADEMY. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரிங்களா? நம் இலக்கு S S C G D. S S C G டிக்கு நம்ம மேக்ஸில் நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கோம். உங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அப்பப்போ நம்ம போட்டே இருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய்ட்டும் நம்மளோட வீடியோஸை பாருங்கள். சரி வாங்க, இன்றைக்கி விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்ல ஏற்கனவே பகுதி ஒன்று பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகுதி இரண்டில் ஒரு பத்து கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். அதில் என்னென்ன டைப் இருக்குது அப்படி எல்லாத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க இன்றைக்கி கொஸ்டினுக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோஸை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களையும் நமக்கு பதிவிடுங்க. சரிங்களா? சரி வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். சரி, ஒரு இரு எண்களின் கூடுதல், சரிங்களா? இரு எண்களின் கூடுதல் நாற்பது, அவைகளின் வித்தியாசம் நான்கு எனில் அவ்வெண்களின் விகிதம் யாது? அவ்வெண்களின் விகிதம் யாது? சரி, ஓகே. இப்போ பார்க்குறோம். இரண்டு எண்கள் என்னன்னு தெரியாது. நான் அப்போ என்ன பண்ணுறேன், ரெண்டு எண்களை X plus Y that is equal to நாற்பது. அப்போ இரண்டு எண்களின் கூடுதல் நாற்பதுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ அவற்றின் வித்தியாசம்னா என்னது? ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வேறுபாடு தான் நாலு நாலு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டையும் கூட்டும் பொழுது என்னன்னா ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய் அடியாயிரும். ஸோ ரெண்டு X that is equal to எவ்வளோ ஆகுது? நாற்பத்தி நாலு. ஸோ எக்ஸை அடிக்கிறேன், ரெண்டு அடிக்கிறேன். ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன ஆகுது? இருபத்தி ரெண்டுன்னு எனக்கு கிடச்சிச்சு. சரி, எக்ஸ் இங்கே இருபத்தி ரெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணனா எதை கூட்டினா நமக்கு நாற்பது வரும்? ஒய் வந்து பதினெட்டுன்னு வரும். சரிங்களா? அப்போ ஒய் வந்து பதினெட்டை கூட்டினோம்னா நமக்கு நாற்பது வரும். இப்போ என்ன கேட்குறாங்க? அந்த எண்களின் விகிதம் யாது? அப்போ எக்ஸ் ஒய் என்ன? ரெண்டு எண்கள் இருபத்தி ரெண்டு எக்ஸ் பதினெட்டு. சரிங்களா? இப்போ இதையும் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும். பாருங்கள், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு. ஸோ பதினெண்டு இஷ்டு ஒன்பது இருக்கான்னு பாருங்க ஆப்ஷனில். ஸோ ஆப்ஷன் ஏங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேவா? சரி வாங்க அடுத்த கொஸ்டின் போகலாம். ரைட், ஏபிசி என்ற மூன்று கிரிக்கெட் வீரர்கள் உள்ளனர். அவர்களில் ஏயும் பியும் மற்றும், சரிங்களா? அப்போ இது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏயும் பியும் அப்படின்னு மற்றும் பியும் சியும் எடுத்த ரன்கள் மூணு இஸ் ரெண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏபி எடுத்த ரன்களோட வீதம் மூணு இஸ் ரெண்டு தான், பியும் சியும் எடுத்த ரன்களோட வீதமும் மூணு இஸ் ரெண்டு தான். சரிங்களா? என்ற ஒரே விகிதத்தில் என்ற ஒரே விகிதத்தில் உள்ளன. அவர்கள் மூவரும் எடுத்த ரன்கள், அப்போ மூன்று பேர் எடுத்த ரன்கள் என்ன சொல்றாங்க? முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. எனில் அவர்களில் ஏ எடுத்த ரன் என்ன? சரிங்களா? இப்போ பாருங்க, ஏயும் பியும் ஏயும் பியோட ரன்னோட வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? மூணு இஸ்டு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரி, அப்போ மூணு ரெண்டு பின்னு எழுதுறேன். மறுபடியும் பிஎஸ்சி என்ன கொடுத்துருக்காங்க? மூணு இஸ்டு ரெண்டு தான். அப்போ பிக்கு நேரம் மறுபடியும் மூணு ரெண்டுன்னு எழுதுறேன். சரியா? அப்போ இந்த இது நம்ம கேப் ஃபில் ஃபில் பண்ணுவோம். சரி, அப்போ மூணு ஒன்பது, மூணு ரெண்டு ஆறு, இரண்டு நான்கு. ரைட்டா? சரி, இப்போ மூணு ஏயோட பங்கு என்ன? மொத்த ரன்களை ஒன்பது பங்கு, பி ஆறு பங்கு, சி நாலு பங்கு. ஸோ மொத்த ரன்கள் என்ன? மூணு பேர் எடுத்தது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ மூணு பேரோட பங்குகளை கூட்டுங்க, ஆறு பத்து, பத்தொன்பது பங்கு ரன்கள் தான் எவ்வளவு? மொத்தம் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ ஒரு பங்கு பார்த்துடலாமா?
படிங்க, ஒரு பத்தொம்பது பத்தொம்போது முப்பத்தி நாலில் பத்தொம்பது பெருசாக பாருங்கள், பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு வரும், ரெண்டு போடும். அந்த ரெண்டா இந்த ரெண்டா இறக்கிறேன். மறுபடியும் பத்தொம்பது எத்தனை வரும்? எண்ணொம்பது எழுபத்தி ரெண்டு வருமா? ஸோ ரெண்டு எண்ணொம்பது எழுபத்தி ரெண்டு ஏழு ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு. ஸோ என்ன வருது? ஒரு பங்கு ரன்கள் பதினெட்டுன்னு வருது. சரி, அப்போ ஏ எடுத்த ரன்கள் என்னன்னு கேட்குறாங்க. ஏயோட பங்கு என்னது? ஒன்பது பங்கா? ஒன்பது இன்ட்டு பதினெட்டால் பெருக்குங்க. ரைட், எண்ணொம்பது எழுபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஏழு, ஒரு ஒம்பது ஒன்பது ஏழு பதினாலு. அப்போ ஏ மட்டும் எடுத்த ரன்கள் எவ்வளோ? நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள். ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க. ரைட், அப்போ option B one sixty two. Sir ஒரு சிம்பிள் ஸ்டெப் தான் பாருங்க. ஏபிசி ஏயும் பி எடுத்த ரன்களோட வீதம் ஒன்று மூணு ரெண்டு கொடுத்தாங்க, பிஎஸ்சி மூணு ரெண்டு கொடுத்தாங்க. நம்ம அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏபி ஏசி பிஎஸ்டி சியோட வீதம் கிடச்சிருச்சு. சரிங்களா? அப்போ மொத்த பங்கு அளவு பத்தொம்பது பங்கு தான், எடுத்த ரன்கள் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுனா அடித்தோம்னா ஒரு பங்கு ரன்கள் கிடச்சிரும். சரி, அப்போ ஏயோட மட்டும் கேட்டாங்கன்னா ஏயோட ஒன்பது பங்கா, ஒன்பது அந்த பதினெட்டால நம்ம பெருக்கணும் அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் வந்துடுது. ஸோ வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள், அப்போ தான் நமக்கு என்னன்றது புரியும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலாம் சொல்கிறது தான். கொடுத்துருக்க கணக்கை முதல்ல நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணுங்கள். என்ன டேட்டா கொடுத்துருக்கான், என்ன டேட்டா கேட்டிருக்கான், அவ்வளோதாங்க. சரியா? இந்த விஷயம் தெரிஞ்சாலே நம்ம கணக்கு ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? ஸோ வாங்க மூணாவது கணக்கு போகலாம். ரெண்டு இஷ்டு மூணு இஷ்டு ஐந்து என்ற விகிதத்தில் உள்ள மூன்று எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அறுநூத்தி எட்டு எனில் அவ்வெண்களின் அவ்வெண்கள் யாது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அப்போ மூன்று எண்கள்லாம் வீதம் கொடுத்துட்டாங்களா? வீதம்னால என்ன பண்ணுறோம்? எண்கள் வரும்போது ரெண்டு எக்ஸு மூணு எக்ஸு அஞ்சு எக்ஸ், இது எண்களா. இந்த ரேஷியோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா எக்ஸ் சேர்த்தோம் அப்படின்னா எல்லாமே காமனாக அதோட மீப்பேவாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸ் அஞ்சு எக்ஸ்ன்றதான் எண்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க? அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல். ஸோ இதோட வர்க்கம் என்ன? கூட்டு ரெண்டுக்கு எல்லாத்துக்கும் வர்க்கம் பார்க்குறேன், ஸ்கொயர் பண்ணுறேன். அதோட கூடுதல்ன்றப்போ எல்லாத்துக்கும் கூட்டுனா கூட்டுவது என்னது அப்படின்றா அறுநூத்தி எட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ வர்க்கங்களின் கூடுதல் அறுநூத்தி எட்டு. சரி, ரைட், அவ்வளோதான் ஸ்டெப். ஒரே ஸ்டெப் முடிஞ்சா பாருங்கள். நாலு எக்ஸ் ஸ்கொயர் மூணு ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து இருபத்தி அஞ்சு x square that is equal to அறுநூத்தி எட்டு. சரியா? அப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க. இருபத்தஞ்சு நாலு ஒம்பது, இருபத்தி ஒம்பது முப்பத்தி எட்டு x square that is equal to அறுநூத்தி எட்டு. இப்போ அடிக்கலாமா? ரெண்டாவது அடிங்க. ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு, மூணு ரெண்டு ஆறு ஜீரோ நாலு ரெண்டு எட்டு. சரியா? அப்போ மறுபடியும் பத்தொன்பது அப்படிங்கிறது ஒரு பகா எண். சரிங்களா? இதை வந்து வேறு காரணம் இருக்காது. ஸோ ஆப்போசிட் என்னது? இதோட மடங்காத்தான் இருக்கும். ஸோ அதனால பேனிக் ஆகக்கூடாது. அப்போ ஒரு பத்தொம்பது பத்தொம்பது, ஒரு பத்தொம்பது பத்தொம்பது, முப்பதுல பத்தொம்பது வச்சுன்னா மீதி பதினொன்று.
நாலு வரும். சரிங்களா? முப்பது பத்து போச்சுன்னா வருது, அதுதான் வரும். பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று ரெண்டு. சரி, இந்த நாலு எடுத்துக்கிறேன். ஸோ பத்தொம்பது மடங்காக தான் இருக்கும். பத்தொம்பதில் ஓர் இலக்கத்தில் என்ன வரும்? ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு. சரியா? அப்போ ஒம்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு வருமா? ஸோ ஆறால் பெருங்க, ஒம்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு, நாலு மீ அஞ்சு ஓராறு அஞ்சு பதினொன்று. கரெக்டாக வருதா? ஸோ அடிச்சுன்னா என்ன வருது? ஆறு. எங்கே பதினாறு வந்துருச்சு. ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர் பதினாறு அப்படின்னா என்னது? எக்ஸ் வந்து என்ன இருக்கும்? ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா எக்ஸோட வேல்யூ நான்குன்னு வச்சு. அப்போ வெண்கள் யாது? ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸ் தான் வச்சுருக்கோம். அப்போ எக்ஸால் பெருக்கிங்க, நாலு ரெண்டு எட்டு, முன்னாங்க பன்னெண்டு, ஐநாங்க இருபது தான் அந்த எண்கள். ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க, எட்டு பன்னெண்டு இருபது. ஸோ ஆப்ஷன் பிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? சிம்பிளான ஸ்டெப் தானே. எல்லாத்துக்கும் நம்பர் எழுதிக்கிறோம், அதோட வர்க்கத்தான் வர்க்கத்தை கூட்டுறோம், அந்த கூட்டுறதோட மதிப்பு அறுபத்தி ஏழு கொடுத்தாங்க. ஸோ சிம்பிளிஃபை தான். சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரி, அடுத்து பாருங்க, இரு எண்களின் விகிதம் ரெண்டு is to மூன்று. இவ்விரு எண்களுடன் ஆறை கூட்டினால் விகிதமானது பதினொன்று is to பதினைந்து என்று மாறுகிறது எனில் இதன் மிகப்பெரிய எண் யாது? சரிங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க, ரெண்டு பை மூணு, இது ஒரு விகிதமா? ரெண்டு is to மூணா ரெண்டு பை மூணு தான். இந்த எண்ணோட என்ன பண்ணுறோம்? ஆறை கூட்டுறாங்க. சரியா? அப்போ என்னது? ரெண்டு எக்ஸ் வீதம் தானையா? அப்போ ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸ்ன்றேன். இதோட நான் ஆறை கூட்டுறேன். சரியா? ஆறை கூட்டும் பொழுது எனக்கு என்ன வருது? பதினொன்று பை பதினஞ்சா மாறுது. நான் இதுலேயுமே ரெண்டு ஸ்டெப்பாக சொல்லித்தரேன், ரெண்டே மாடல்லையும் சொல்லித்தரேன். ஒன்று ஆப்ஷன்லேருந்து போகிற மெத்தடு, ஒன்று நார்மலாக நம்ம போகக்கூடிய மெத்தடு. இப்போ பதினஞ்சாறு பாருங்க, பதினஞ்சு ரெண்டு முப்பது எக்ஸு ப்ளஸ் ஆ பதினஞ்சாறு தொண்ணூறு, that is equal to பதினோரு மூணு முப்பத்தி மூணு எக்ஸு ப்ளஸ் பதினோரு ஆறு அறுபத்தி ஆறு. சரியா? முப்பத்தி மூணு எக்ஸ், இந்த முப்பது எக்ஸ் அங்கே போச்சுன்னா என்ன ஆகும்? மூணு எக்ஸ் ஆகுமா? ரைட். இப்போ தொண்ணூறு கிட்ட அறுபத்தி ஆறு போச்சுன்னா இருபத்தி நான்காக மாறும். தொண்ணூறில் அறுபத்தி ஆறு பக்கம் போயிட்டு மைனஸ் அறுபத்தி ஆறாம். இருபத்தி நாலு படிங்க, ஒரு மூணு மூணு எம் மூணு இருபத்தி நாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? எட்டு. ஸோ எக்ஸோட வேல்யூ எட்டுனா இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ரெண்டு ரெண்டா பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலு. இப்போ இதில் பெரிய எண் என்னது? இருபத்தி நாலு. அப்போ பெரிய எண் இருபத்தி நாலுன்றது இங்கே வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம ஆப்ஷன் மெத்தட் எப்படி போகிறோம் அப்படின்னா, இருபத்தி நாலு வந்து மூணு மடங்கா பெரிய எண் தானே, மூணு மடங்கு பெரிய எண். சரி, அப்போ மூணு மடங்குன்றது நமக்கு இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் ரெண்டு மடங்கு என்ன இருக்கும்? மூணு நாள் டிவைட் பண்ணோம்னா ஒரு மடங்கு எட்டுன்னு வரும், ரெண்டு ரெண்டு பதினாறுன்னு வந்துடும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் ப்ளஸ் ஆறை கூட்டுறேன். கூட்டினா என்ன ஆகும்? பதினாறு ஆறு இருபத்தி ரெண்டு, இதில் ஆறை கூட்டினா முப்பதுன்னு மாறுது. இப்போ நான் டிவைட் பண்ணுறேன், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. ஸோ இந்த ரேஷியோ எனக்கு வந்துச்சான்னு நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ வந்துச்சா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், இருபத்தி நாலுன்றதை நான் ஆப்ஷன்லேருந்தே போயிடுறேன். ஸோ ஆப்ஷன் மெத்தட் தான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஆப்ஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ரைட், இது நார்மல் எப்படின்னு பாருங்க. ஏழு is X that is equal to seventeen point five is to twenty two point five எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ஸோ நான் இந்த மாதிரி ரேஷியோ வீத சமம் வீதாச்சாரத்தில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கடைசி ரெண்டையும் பெருக்குவோம், நடுவில் இருக்கிற ரெண்டையும் பெருக்கி ஈக்குவல் பண்ணுவோம். ஆமாம் தானே? இப்போ ஏழு இன்ட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு that is equal to பதினேழு புள்ளி அஞ்சு இன்ட்டு எக்ஸ். இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ தான் தெரியணும். அப்போ என்ன பண்ணுறேன்னா அப்படின்னா ரெண்டு பக்கம் நான் பத்தால் பெருக்கினேன் அப்படின்னா எனக்கு மதிப்பு மாறாதா? இரு பக்கங்களும் ஒரே எண்ணால் பெருக்கும் பொழுது எனக்கு மதிப்பு மாறாது. அப்போ இந்த பக்கமும் ஒரு ஸ்தானம் ஒரு ஸ்தானம் இருக்கும், ரெண்டு பக்கம் நான் பத்தால் பெருக்கிறேன். ஸோ எனக்கு இது முழு நம்பராக மாறுது, அதனால் எனக்கு மதிப்பு மாறாது. That is equal to நூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு எக்ஸு. சரி, இப்போ பாருங்கள், ஏழு இருபத்தி அஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு ஆகும், இது ஒன்பது இருபத்தி அஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு ஆகும். ஸோ ஏழு ஏழு நான் அடிச்சிட்டேன். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்குது? ஒன்பதாக இருக்குது. ஆப்ஷனில் பாருங்கள், ஒன்பதுன்றது சரியா. ஸோ இந்த மாதிரி பாயிண்டில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், அதை முழு நம்பராக மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு வேல்யூ ஈஸியாக வந்துடும். ஸோ முழு நம்பராக மாற்ற நம்ம பாயிண்ட்லேயே அடித்தோம் அப்படின்னா பாயிண்ட்டில் நமக்கு மிஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ முழு நம்பராக மாற்றிக்கிட்டு தான் நம்ம கணக்கு பண்ணணும் அப்படின்னா ஈஸியாகும். சரி, அடுத்து பாருங்க, ஏ பி மற்றும் சி மூவரிடையே ஒரு தொகை ரூபாய் ஐம்பத்தி மூன்று பிரிக்கப்பட்டது. அப்போ ஏபிசி மூணு ஐம்பத்தி மூணு ரூபாய் பிரிச்சுக்கிறாங்க. பியை விட ஏக்கு ரூபாய் ஏழு கூடுதலாகவும் சியை விட பிக்கு ரூபாய் எட்டு கூடுதலாகவும் கிடைக்குமாறு பிரிக்கப்பட்டது எனில் அவர்கள் மூவருக்கும் கிடைத்த பங்கு என்ன? சரிங்களா? ஸோ ஒன்றுமே கிடையாது. பாருங்க, ஏ பி சி ரைட். இப்போ என்ன சொல்றாங்க, பியை விட ஏக்கு பியை விட ஏக்கு ரூபாய் ஏழு கூடுதலாக கொடுக்குறாங்க. அப்போ பிக்கு எக்ஸ் ரூபாய்னா இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஏழுன்னு வச்சுக்கோமா. பியை விட ஏக்கு ஏழு ரூபாய் கூடுதலாக கொடுத்துருக்காங்க. ரைட், அடுத்து என்ன கொடுக்குறாங்க, சியை விட பிக்கு எட்டு கூடுதலாக. அப்போ சியை நான் மறுபடியும் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இதோட எட்டு கூடுதலாக இருக்குது அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் எட்டுன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? அப்போ ரெண்டையும் பி ரெண்டுமே சேமா. ஸோ இதே எக்ஸ் ப்ளஸ் எட்டாக மாற்றணும்னா என்ன பண்ணுறேன், மேலே ப்ளஸ் எட்டை கூட்டணும்னா இங்கேயும் ப்ளஸ் எட்டை கூட்டிக்கணும். அப்போ இது என்ன ஆகுது, எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் ஆகுது, இது எக்ஸ் ப்ளஸ் எட்டு ஆகுது, எஸ் ஆகுது. ஸோ ஏபிசியோட நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ எக்ஸ் ப்ளஸ் பாருங்க, மூணு வரைக்கும் பிரிக்கிறாங்களா? ஸோ எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் எட்டு plus X that is equal to ஐம்பத்தி மூணு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸ் மூணு எக்ஸ் போட்டுட்டேன். ப்ளஸ் பதினஞ்சு எட்டும் இருபத்தி மூணா. ஸோ இருபத்தி மூணு that is equal to ஐம்பத்தி மூணு. இந்த இருபத்தி மூணு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆயிரும். ஸோ மூணு X that is equal to முப்பது வரும். அடித்தோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ பத்துன்னு வந்துருச்சு. சரி, எக்ஸோட வேல்யூ பத்துன்னு வந்துருச்சு. இப்போ பாருங்க, ரைட், இது எக்ஸ் பத்தா, எக்ஸ் வந்து பத்து அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் எட்டு என்ன ஆகுது? பதினெட்டாக மாறுது. எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் என்ன ஆகும்? இருபத்தி அஞ்சாக மாறுது. இப்போ இருக்கான்னு பாருங்க, இருபத்தி அஞ்சு பதினெட்டு பத்து. ஸோ ஆப்ஷன் டிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ ஓகேவா? அது இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா நமக்கு நீங்கள் ஒவ்வொரு நேரம் மாற்ற தேவையில்லை இல்லையா? எக்ஸ் அதாவது பி வந்து ஏ கூடுதலாக இருக்குது, பியை விட ஏக்கு ஏழு ரூபா கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி சியை விட எட்டு ரூபாய் கூடுதலாக இந்த மாதிரி போட்டு இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். இதை கரெக்டாக போட்டு பாருங்க. ரைட், அடுத்து பாருங்க, ஏ பியை விட நாற்பது பர்சன்ட் அதிகம் மற்றும் பி சியை விட இருபது சதவீதம் குறைவு. போன கணக்கு போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம இந்த கணக்கையுமே போடணும். பாருங்க, ஏ is to சியை கண்டுபிடிக்கவும். சரி, ஏ போடுறேன், பி எழுதுறேன், சி எழுதுறேன். சரியா? ஏ பியை விட நாற்பது சதவீதம், அப்போ பி வந்து நூறு சதவீதம் வச்சோம்னா இது என்ன ஆகுது? நாற்பது சதவீதம் கூடுதல், நூற்றி நாற்பது சதவீதம் வச்சுக்கணும். சரியா? பியை விட நாற்பது சதவீதம் அதிகம், அப்போ இது நூற்றி நாற்பதுன்னு வச்சுட்டேன். அடுத்து என்ன சொல்றாங்க? சியை விட இருபது சதவீதம் குறைவு. சி எவ்வளவு? அப்போ சியை நூறுன்னு வச்சேன் அப்படின்னா இருபது சதவீதம் எண்பது குறைவாகும். இப்போ எல்லாத்தையுமே நான் காமனாக ஜீரோ ஜீரோவை அடிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், இங்கே பத்து போட்டேன், இங்கே எட்டு போட்டுட்டேன். சரிங்களா? ஃபில் பண்ணோம்னா அதே மாதிரி இல்லைங்க, பத்து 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 நூறு, பத்து எட்டு எண்பது. சரியா? என் என்ன முப்பத்தி ரெண்டு ரெண்டு மீதி மூணு ஒரு எட்டு எட்டு நூற்றி பன்னெண்டு வருது. ஸோ இதை நம்ம இன்னுமே சிம்பிளிஃபை பண்ண முடியும். சரிங்களா? பார்க்கலாம். இப்போ ஏபிசி பார்த்தாச்சு, அவன் ஏ is to C தான் கேட்குறான். அப்போ என்னது? நூற்றி பன்னெண்டு is to நூறு. சரியா? A is to C. Right, பாருங்க, இப்போ எதாவது அடிக்கிறோம், நாலு அடிங்க, இரு நான்கு எட்டு, மீதி முப்பத்தி ரெண்டு, எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு. சரியா? இது இருபத்தஞ்சு நாங்க நூறு. இது அதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ இருபத்தி எட்டு is to இருபத்தஞ்சு இருக்கான்னு பாருங்க ஆப்ஷனில். இதுதான் சரியான ஆன்சர். இந்த மாதிரி கணக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரியே போடலாம். ஸோ குழம்பிக்க வேண்டாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒரு வகுப்பில் பெண்கள் மற்றும் ஆண்களின் வீதம். ஸோ முதல்ல பெண்கள் கொடுத்துருக்காங்க, அடுத்து ஆண்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எந்த ஆர்டரோ அந்த ஆர்டரில் கேட்டிருக்காங்களோ அந்த ஆர்டர் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ பெண்கள் வந்து எத்தனை? பதினாறு மடங்கு, ஆண்கள் ஒன்பது மடங்கு. அப்போ பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. சரி, அந்த வகுப்பில் உள்ள பெண்களின் எண்ணிக்கை எத்தனை சதவீதம்? அந்த வகுப்பில் உள்ள பெண்களின் எண்ணிக்கை எத்தனை சதவீதம்? ஸோ எண்ணிக்கை என்ன நமக்கு நம்பர்ஸ் தான். ஸோ ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர்ஸ் என்னவா இருக்கும்? பதினாறு எக்ஸாக இருக்கும், ஒன்பது எக்ஸாக இருக்கும். இதானே? சரி, இப்போ மொத்த எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்? பதினாறு ஒன்பது, மொத்த எண்ணிக்கை இருபத்தி அஞ்சு எக்ஸு. அதில் பெண்களோட எண்ணிக்கை பதினாறு எக்ஸு. ரேஷியோ வேணும்னா நம்ம சாரி சதவீதம் வேணும்னா நூறால் பெருக்கோமா, அவ்வளோதான். சரியா? ஒரு அடிக்கிறேன், ஓரஞ்சு நாலஞ்சு இருபது. சரியா? பாருங்க, பதினாறு நாங்க அறுபத்தி நாலு. அப்போ அறுபத்தி நான்கு சதவீதம் பெண்களோட சதவீதமாக இருக்குது. அப்போ பெண்களோட எண்ணிக்கை எத்தனை சதவீதம்? அறுபத்தி நான்கு சதவீதம் அப்படின்றது சிம்பிளாக ஒரே ஸ்டெப்பில் நமக்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்தாங்கன்னா அந்த நம்பர் எண்ணிக்கை என்ன சொல்லுவோம்? பதினாறு எக்ஸு ஒன்பது எக்ஸ் எழுதுவோம். அவங்க எண்ணிக்கை எத்தனை சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ மொத்த எண்ணிக்கை இருபத்தஞ்சு எக்ஸ்னா அதில் பெண்கள் பதினாறு எக்ஸு, சதவீதம் கேட்கும்போது நூறால் பெருக்கணும். சிம்பிளாக ஒரே ஸ்டெப்பில் முடிஞ்சிடும். ஸோ நமக்கு கரெக்டாக தெரியணும். அடுத்து பாருங்க, ஒரு பொருளின் விலையில் மூலப்பொருட்கள், கூலி மற்றும் இதர செலவுகள் முறையே மூணு is to நாலு is to ஒன்று என்ற விதத்தில் உள்ளன. சரிங்களா? அப்போ மூலப்பொருள் வந்து மூணு மூணு பங்கு, கூலி வந்து நாலு பங்கு, இதர வந்து ஒரு பங்கு இருக்கு. சரி, ரைட். அடுத்து பாருங்க, மூலப்பொருட்களின் விலை எவ்வளவு? இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கொடுத்தா. மூலப்பொருட்களின் விலை இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா, அதோட பங்கு எவ்வளவு? மூணு பங்கு. எனில் அந்த பொருளின் விலை என்ன? இப்போ பொருளின் விலை என்னது? இது எல்லாமே சேர்ந்து தான் அடக்க விலைக்குலாம் நம்ம, சரியா? மூலப்பொருள் அப்புறம் கூலி இதர செலவு எல்லாமே சேர்த்து தான் நம்ம அடக்க விலை சொல்லுவோமா? அப்போ அந்த பொருளின் அடக்க விலையானது மொத்த பங்கையும் பார்க்கணும். ஸோ அப்போ மூணு பங்கு மூலப்பொருளோட விலை இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னா மொத்த பொருளோட பங்கு அளவு எட்டு பங்கு நமக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. அவ்வளோதானே. பாருங்க, அப்போ பாருங்க, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ இன்ட்டு எட்டு டிவைட் பை மூணு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த புள்ளி எடுக்கிறக்காக ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி இருக்கா, அப்போது மேலே கீழே நான் நூறால் பெருக்கிறேன் அப்படின்னா எனக்கு மதிப்பு மாறாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், மேலே ஒரு நூறால் பெருக்கிறேன், கீழே ஒரு நூறால் பெருக்கிறேன் போது இது முழு நம்பராக மாறிச்சு. இரநூத்தி ஐம்பது இன்ட்டு எட்டு. ஸோ இந்த நூறு முழு நம்பர் ஆயிடுச்சு, மூணு இன்ட்டு நூறாக மாறிடுச்சு. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். சரி, இப்போ அஞ்சால் அடிக்கலாமா? ஈரஞ்சு பத்து, நாலஞ்சு இருபது, ரெண்டு இருபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. சரி, வேறு ஏதாவது அடிக்க முடியுமா பாருங்கள். மூணால் அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, மீதோட பதினஞ்சு, ஐ மூணு பதினஞ்சு. ரெண்டாவது அடிக்க ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ பதினஞ்சு நாலு இருக்குது, பதினஞ்சு நான்கு அறுபதுன்னு வந்திருக்கு. சரியா? ஸோ அறுபதுன்றது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஸோ மூலப்பொருள் மொத்தம் அந்த பொருளோட விலை என்னவா இருக்கும்? அறுபது ரூபாய் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். பாருங்க, அடுத்து ஏழு is to பதினொன்று என்கிற வீதத்தில் ஒவ்வொரு உறுப்புடனும் எந்த எண்ணை கூட்டினால் அந்த வீதம் மூணு is to நான்கு என மாறும். ஸோ இதுவே நான் ரெண்டு டைப்லேயும் சொல்லித்தரேன், ஆப்ஷன் மெத்தட்லையும் நார்மல் மெத்தட்லையுமே சொல்லித்தரேன். பாருங்க, இப்போ ஏன்னா எந்த எந்த எண்ணை கூட்டினால் அப்படின்னா நமக்கு தெரியாது. ஏழோட ப்ளஸ் அந்த எண்ணை கூட்டுறோம், அதே மாதிரி பதினொன்னோட ஒரு எண்ணை கூட்டுறோம். கூட்டினா நமக்கு என்ன மாறுது? மூணு பை நாலாக மாறுகிறது. சரிங்களா? அப்போ பாருங்க, நாலாவது பெருங்க, நாலு இருபத்தி எட்டு ப்ளஸ் நாலு x that is equal to முப்பத்தி மூணு ப்ளஸ் மூணு எக்ஸு. நாலு எக்ஸு மூணு எக்ஸ்னா இந்த மூணு எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது எக்ஸ் ஆயிடுதா? ரைட். முப்பத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டை கழிச்சோம் அப்படின்னா அஞ்சாயிரம். அப்போ எக்ஸ் வந்து என்னது?
அஞ்சை கூட்டணும் அப்படின்னா நமக்கு மூணு பை நாலாகும். பாருங்க, ஏழுல அஞ்சு கூட்டினா எழுது பன்னெண்டாகுது, பதினொன்று அஞ்சு கூட்டினா பதினாறு ஆகுது. அடிச்சோம்னா முன்னாங்க பன்னெண்டு, நானாங்க பதினாறு. ஸோ வந்துருச்சா? ஸோ இது நார்மலாக நமக்குடைய mathematical method. So option method என்ன, எல்லாத்தையும் போட்டுங்க. ஏழோட நாலு கூட்டினா என்ன ஆகுது? பதினொன்று. பதினொன்னோட நாலு கூட்டினா பதினஞ்சு ஆகுது. இது அடிக்க முடியுமானா முடியாது. சரி, அடுத்து ஏழோட அஞ்சு கூட்டினா ஏழஞ்சும் பன்னெண்டு ஆகுது, பதினொன்று அஞ்சும் பதினாறு ஆகுது. இப்போ அடிச்சா என்னன்னா முன்னா பன்னெண்டு, நாலா பதினாறு, இது சரியாகுது. ஸோ அஞ்சு தான் ஆப்ஷன். ஸோ மூணு போட்டுனா ஏழு மூணு பத்தாகும், பதினொன்று மூணு பதினாலு ஆகும். படிங்க, ஐ ரெண்டா பத்து, ஏழு ரெண்டா பதினாலு. ஸோ அஞ்சு is to ஏழுன்னு மாறும். ஸோ இது கிடையாது நமக்கு. ஸோ இது ஆப்ஷன்லேருந்தே போகிற மெத்தட் தான் இது நம்ம சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம வீதம் அண்ட் விகிதாச்சாரம்ல ரெண்டாவது பார்ட் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். இன்னும் ஒன் மோர் பார்ட் பகுதி மூணு நமக்கு வரும். ஸோ இது மூலமாகவே என்னது வீதம் அண்ட் விகிதாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருப்போம். இதுலேருந்து நமக்கு சாலிடாக ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின், ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக நமக்கு வரும். ஸோ வீடியோ நல்லா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.